அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு பிப்ரவரி மாசம் 12ஆம் தேதி புதன்கிழமை. அது மட்டும் இல்லாம தை மாசத்தோட பௌர்ணமி. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல நைட்டுக்குள்ள இப்ப நான் சொல்ல போற 3 வார்த்தையை மட்டும் நீங்க எழுதினாலே போதும், அளவில்லாத பணமும் நகையும் உங்க வீட்டுல சேர்ந்துகிட்டே இருக்கும். கோடீஸ்வர யோகத்தை நமக்கு அள்ளி தரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு இந்த பண கஷ்டமும் பண பற்றாக்குறையும் எல்லாருக்கும் ஏதோ ஒரு வகையில இருந்துகிட்டு தான் இருக்கு. ஏதோ ஒரு தேவைய பூர்த்தி செய்யறதுக்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் நம்ம எல்லாருக்குமே ஏற்படதான் செய்யுது. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கடன் இருக்கு. அதாவது வீட்டு கடன், கார் லோன், பைக் லோன், இன்னும் சொல்ல போனா இப்பெல்லாம் மொபைல் போனை கூட கடன் வாங்கி வாங்கக்கூடிய சூழ்நிலை தான் எல்லாருக்கும் இருக்கு. அந்த வகையில எல்லாருக்குமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையா இந்த கடன் பிரச்சனை இன்னைக்கு இருக்கு. இப்படிப்பட்ட கடன் பிரச்சனை தீர என்னதான் வழின்னு சொல்லி யோசிக்கிறவங்க நிறைய பேரு. தெரியாதனமா கடனை வாங்கிட்டு நிம்மதி இல்லாம தவிக்கிறேன்னு சொல்லி புலம்புறவங்களும் நிறைய பேரு. இப்படிப்பட்ட கடன் பிரச்சனையையும் பண கஷ்டத்தையும் தீர்க்கிறதுக்காக நம்ம சேனல்ல ரெய்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பர் ஒவ்வொரு மாசமும் அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாள்ல நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல ஜாயின் பண்ணக்கூடிய மெம்பர்ஸ்க்கு நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில இன்னைக்கு நமக்கு பௌர்ணமி. இன்னைக்கு கோல்டு லெவல்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்க்கு அந்த ரெய்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பர் கிடைக்கும். உங்களுக்கும் இந்த வால்பேப்பர் வேணும்னா மறக்காம நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு என்ன டீடைல்ஸ்ங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வால்பேப்பரை காலையில எந்திரிச்ச உடனே நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி 5 நிமிஷம் மட்டும் நீங்க பார்த்தாலே போதும். பணவரவு அதிகரிக்கிறதுக்கான முயற்சிகளை நீங்க செய்யும் போது கூட சேர்த்து இந்த வால்பேப்பர் பரிகாரத்தையும் செஞ்சீங்கன்னா நிச்சயமா அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். சரி, இன்னைக்கு நமக்கு புதன்கிழமை. இந்த புதன்கிழமை நாள் பொன்னையும் பொருளையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். புதன் பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். புதன் பகவானோட அதிதேவதை தான் மகாவிஷ்ணு. அடுத்ததா இன்னைக்கு நமக்கு தை மாசத்தோட பௌர்ணமி இருக்கு.
புதன்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். பௌர்ணமி நாள்னாலே பிரபஞ்ச வசிய நாள்னு சொல்லலாம். இந்த நாள்ல நாம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு கை மேல பலன் நிச்சயமா நம்ம எல்லாருக்குமே கிடைக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நாள்ல 3 3ங்கிற அற்புதமான ஒரு சேர்க்கையும் நமக்கு இருக்கு. இந்த 3ங்கிற நம்பர் குரு பகவானுக்கு உகந்தது. நமக்கு கோடீஸ்வர யோகம் ஏற்படுறதுக்கும் தங்க நகைகள் மேலும் மேலும் நம்ம வீட்டுல சேர்றதுக்கும் கட்டாயமா குரு பகவானோட பரிபூரணமான அருள் நமக்கு தேவைப்படும். இந்த 3 3ங்கிற சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு பிப்ரவரி மாசம் 12ஆம் தேதி, இதோட கூட்டுத்தொகை நமக்கு 3ங்கிற நம்பர் வரும். அடுத்ததா இன்னைக்கு தை மாசம் 30ஆம் தேதி, இதோட கூட்டுத்தொகையும் நமக்கு 3ங்கிற நம்பர் வரும். இப்படி புதன்கிழமை நாளோட சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி, அது கூட சேர்ந்து வரக்கூடிய இந்த 3 3ங்கிற சேர்க்கை கூடுதல் சிறப்பு வாய்ந்ததுன்னே சொல்லலாம். அடுத்ததா இந்த நாள் பாத்தீங்கன்னா தை மாசத்தோட கடைசி நாள். அந்த வகையிலையும் இந்த நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாளா இருக்கு. பொதுவா பௌர்ணமி மற்றும் அமாவாசை முடிஞ்சதுக்கு அப்புறமா நமக்கு சோடசக்கலை நேரம் வரும். இந்த சோடசக்கலை நேரம் நமக்கு 5 நொடிகள் மட்டும்தான் இருக்கும். இந்த 5 நொடிகள் எப்ப வருதுன்னு நம்ம யாருக்குமே தெரியாது. அதனால பௌர்ணமி அப்படி இல்லைன்னா அமாவாசை முடியறதுக்கு முன்னாடி 1 மணி நேரத்தையும் முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய 1 மணி நேரத்தையும் நாம சோடசக்கலை நேரமா எடுத்துக்கிறோம். ஆக மொத்தம் 2 மணி நேரம். இந்த 2 மணி நேரத்துக்குள்ள நாம மனசுக்குள்ள எது நினைச்சாலும் நாம செய்யக்கூடிய செயல்களுக்கும் நாம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கும் பல மடங்கு பலன்கள் நிச்சயமா கிடைக்கும். இந்த சோடசக்கலை நேரத்தை பயன்படுத்தி பலனடைஞ்சவங்க இன்னைக்கு நிறைய பேரு. அந்த வகையில இந்த பதிவு சோடசக்கலை நேரத்துக்கான பதிவு. இன்னைக்கு இந்த சோடசக்கலை நேரம் எப்ப வருதுன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நமக்கு பௌர்ணமி நைட்டு 8:12 முடியுது. அந்த வகையில இன்னைக்கு நைட்டு 7:12 இருந்து 9:12 வரைக்கும் நமக்கு சோடசக்கலை நேரம் இருக்கு. உங்களால முடியும்னா இப்ப நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட 2 மணி நேரத்துக்குள்ள இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு பாருங்க. இப்படி இந்த டைம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இல்லைன்னா பரவாயில்ல, இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள நீங்க எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ராகு காலம் பார்க்கணும், யமகண்டம் பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. பெஸ்டான டைம்னா இன்னைக்கு வரக்கூடிய சோடசக்கலை நேரம். இப்போ இந்த சோடசக்கலை நேரத்துல பணத்தை வசியம் செய்யறதுக்கு தங்க நகை மேலும் மேலும் நம்ம வீட்டுல சேர்ந்துகிட்டே இருக்கிறதுக்கு நாம செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். இன்னைக்கு நமக்கு புதன்கிழமை.
பொதுவா புதன்கிழமை நாள்ல நம்ம சேனல்ல வெந்தயத்தை வச்சு தொடர்ந்து பரிகாரங்களை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி இந்த வெந்தய பரிகாரம் நல்ல ரிசல்ட்டை கொடுக்கறதா எனக்கு தொடர்ந்து கமெண்ட் பாக்ஸ்ல நிறைய பேர் ஷேர் பண்றீங்க. அந்த வகையில புதன்கிழமையோட சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கு 5 வெந்தயத்தை வச்சு செய்ய வேண்டிய அற்புதமான பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் மனசுருகி உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும், உங்க வீட்டுல பொண்ணும் பொருளும் சேர்ந்துகிட்டே இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த டைம்ல எதிர்மறையான எண்ணங்கள் எதையும் உங்க மனசுக்குள்ள நீங்க வச்சுக்க வேண்டாம். கடன் தீரணும், அடகு வச்ச நகையை மீட்கணும், இந்த மாதிரி எல்லாம் நீங்க வேண்டுதல் வைக்காதீங்க. நேர்மறையான முறையில பணவரவு அதிகரிக்கணும், பொன்னும் பொருளும் சேரணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டாலே போதுமானது. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல 1ல இருந்து 27 வரைக்கும் நம்பரை போட்டுக்கோங்க. கோடு போட்ட பேப்பர், கோடு போடாத பேப்பர் எதை வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு நீங்க வச்சிருக்கக்கூடிய நோட் புக்கையும் பயன்படுத்திக்கலாம். அடுத்ததா 1ல இருந்து 27 வரைக்கும் நம்பர் போட்டதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய 3 வார்த்தைய 27 முறை நீங்க எழுதுங்க. இப்படி எழுதுறதுக்கு ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen, இதுல ஏதாவது ஒன்ன யூஸ் பண்ணிக்கோங்க. ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா உங்ககிட்ட இல்லைன்னா பரவாயில்ல, ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இன்னைக்கு நீங்க 27 முறை எழுத வேண்டிய அந்த வார்த்தை உங்களுக்கு இப்ப ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். பொன்னும் பொருளும் பெருகட்டும், பொன்னும் பொருளும் பெருகட்டும், பொன்னும் பொருளும் பெருகட்டும். இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த வார்த்தைகளை சொல்லிக்கிட்டே 27 முறை 27 டைம்ஸ் நீங்க எழுதுங்க. இப்படி எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க எழுதி வச்சிருக்கக்கூடிய இந்த பேப்பருக்கு மேல ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரத்தை நுணுக்கிட்டு உங்க விரலால தேய்ச்சி விடுங்க. சப்போஸ் உங்ககிட்ட பச்சை கற்பூரம் இல்லைன்னா ஒரு சிட்டிகை அளவுக்கு ஜவ்வாதை எடுத்து அதை நீங்க எழுதி வச்சிருக்கக்கூடிய இடத்துக்கு மேல தேய்ச்சி விட்டுருங்க. ஒன்னு ஜவ்வாது, அப்படி இல்லைன்னா பச்சை கற்பூரம். இது ரெண்டுல எதை வேணாலும் நீங்க எழுதி வச்சிருக்கக்கூடிய அந்த இடத்துல தேய்ச்சி விடலாம். இதுக்கப்புறமா இந்த பேப்பரை மடிச்சு உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கிட்டு பணம் உங்களை தேடி வர்ற மாதிரி ஒரு 2 நிமிஷம் நீங்க கற்பனை பண்ணி பாருங்க.
இப்படி கற்பனை பண்ணி பார்த்ததுக்கு அப்புறமா இந்த பேப்பரை எடுத்து கொண்டு போய் பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோல, அப்படி இல்லைன்னா பர்ஸ்ல, ஹேண்ட்பேக்ல, இப்படி எங்க வேணாலும் நீங்க வச்சுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். நாம அப்ளை பண்ணி வச்சிருக்கக்கூடிய அந்த பச்சை கற்பூரம், அப்படி இல்லைன்னா ஜவ்வாது, இதோட வாசனை நமக்கு ஒரு மாசம் வரைக்கும் இருக்கும். இதோட வாசனை எப்ப குறைஞ்சு போச்சுன்னு உங்களுக்கு தெரியுதோ அப்ப இந்த பேப்பரை எடுத்து ஒண்ணு எரிச்சிருங்க, அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.